ஒட்டுமொத்த இலங்கையையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார் இந்த பாடசாலை மாணவி.
මම සනිත්මා සිනලි සිරිමාව bandaranayaka විද්‍යාලයේ මම අභිමානවත් සිරිමාවියක් විදිහට අද මෙතන නැගිටලා අසාධාරණයට විරුද්ධව
தன்னுடைய பாடசாலை அதிபர் ஆசிரியர்களால் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பில் தன்னுடைய விருது வழங்கும் நிகழ்வில் தைரியமாக அவர் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய பல உண்மைகள்.
අද උදේ රිහර්සල් එකට ආපු නැති නිසා මගෙන් උදුරලා වෙන කෙනෙක්ට දීලා තියෙනවා. ඩිසර්විං අවෝඩ් එකක්, වෙල් ඩිසර්විං.
ஆசிரியர்களுக்கு எதிராகவும் அதிபருக்கு எதிராகவும் இவ்வாறு கருத்துக்களை வெளியிட்டும் இந்த மாணவியை தற்போது இலங்கையில் இருக்கக்கூடிய நபர்கள் தூக்கி கொண்டாடுவதற்கான காரணம் என்ன?
ඒක දෙන්න කලින් මගේ පර්ෆෝමන්ස් පුංචි චුට්ටක් මං කියලා ඉන්නම්.
இது ஒரு செய்தி என்பதை தாண்டி நிச்சயமாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் ஏதோ ஒரு வகையில் பாடசாலை காலங்களை நிறைவு செய்தவர்களாக இருப்பீர்கள், அல்லது பாடசாலை காலங்களில் பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பீர்கள், அல்லது ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய பிள்ளைகள் பாடசாலையில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெற்றோராக இருப்பீர்கள். எனவே நிச்சயமாக இது உங்களுக்கு தேவையான காணொளி என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உங்களுடைய பல நினைவுகளையும் மீட்டி வரப்போகின்ற மிக முக்கியமான காணொளி. எனவே கடந்து செல்லாதீர்கள், முடிந்தவரை பாருங்கள். அதே போல் எங்களுடைய சேனலுக்கு வருகின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால், பயனுடைய செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தாலும் எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இலங்கையில் இன்றைய தினம் மிக முக்கியமாக பூதாகரமாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் ஒரு மாணவியினுடைய பெயர் சனித்மா ஷினாலி. அநேக மாணவர்களுக்கு இந்த மாணவியினுடைய பெயரும் அதே போல இந்த மாணவிக்கு இடம்பெற்ற இந்த செய்தி தொடர்பான விடயங்களும் நீங்கள் பார்த்திருக்கலாம். அதே போல் அநேக மாணவர்கள் இந்த விடயத்தை தற்போதுதான் புதிதாக அறிந்து கொள்வீர்களாக இருப்பீர்கள். எனவே சுருக்கமாக இந்த மாணவி தொடர்பான சில விடயங்களை தெரிவித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். அதன்படி நேற்று முன்தினம், அதாவது கடந்த இந்த மாதம் 19ஆம் தேதி கொழும்பில் இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு பாடசாலை இந்த சனித்மா சிலாலி எனப்படுகின்ற இந்த மாணவிக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அநீதி தொடர்பான விடயம்தான் தற்போது சமூக ஊடகங்களெங்கும் பெரும் பரபரப்பாக வைரலாக பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த பாடசாலையில் இடம்பெற்ற நிகழ்வின் போதாக அந்த மாணவி பேசியிருந்த பல விடயங்கள், யாருமே எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் அந்த பாடசாலை மாணவி தெரிவித்திருக்கக்கூடிய அந்த விடயங்கள். அதன்படி உங்களுக்கு தெரியும், பாடசாலைகளிலோ அல்லது பல்கலைக்கழகங்களிலோ இந்த விளையாட்டு போட்டிகள், அதே போல் இந்த கற்றல் சார்ந்த செயற்பாடுகள் என்பதாக இந்த அவர்கள் திறமையானவர்களுக்கு ஒவ்வொரு வருட இறுதியில் அல்லது 2 வருடங்களுக்கு ஒரு முறை அல்லது 4 வருடங்களுக்கு ஒரு முறை என்பதாக ஒவ்வொரு அந்த விருது வழங்கும் நிகழ்வுகளுக்கு ஏற்றதைப் போல அந்த கலர்ஸ் நைட் என்பது வர்ண விருது வழங்கல் என்று சொல்வார்கள். அப்படியான ஒரு நிகழ்வு தான் கடந்த 19ஆம் தேதி இந்த பாடசாலையில் இடம்பெற்றிருந்தது. இதன் போதாக அனைவருக்குமான அந்த வர்ண விருதுகள், அவர்களுக்கான சான்றிதழ்கள், கேடயங்கள் என்பன வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. இதன்போதாக மற்றொரு விருதை வாங்குவதற்காக இந்த சனித்மா சினாலி எனப்படுகின்ற இந்த மாணவியும் அந்த இடத்துக்கு வருகிறார். தன்னுடைய விருதுகளை, தனக்கான அந்த விடயங்களை பெற்றதன் பின்னராக அவர்களுக்கு அங்கு பேசுவதற்கு குறிப்பிட்ட சில வினாடிகள் அங்கே நிமிடங்கள் ஒதுக்கியிருப்பார்கள். இதன் போதாக அந்த விருது வழங்கும் நிகழ்வில் அவர் பேச ஆரம்பிக்கிறார். ஒரு மாணவருக்கு வாழ்நாளில் அந்த பாடசாலை காலத்தில் ஒரே ஒரு முறை பெறக்கூடியதான அந்த விருது, தனக்கு கிடைப்பதாக இருந்த விருது தற்போது இன்னொரு மாணவிக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் இதனை வேண்டுமென்றே செய்திருக்கிறார்கள் என்பதாகவும் பகிரங்கமான அந்த குற்றச்சாட்டை தைரியமாக அந்த இடத்தில் முன்வைத்திருக்கிறார். இந்த செய்தியை கேட்கும்போது நீங்கள் சில நேரம் உங்களுக்குள்ள ஒரு யோசனை வரலாம். இந்த மாணவி தனக்கு கிடைக்காத கோபத்தில் இப்படியான ஒரு விடயத்தை செய்திருக்கலாம் தானே, அல்லது இவர் அந்த விருதை பெறுவதற்கான தகுதி இல்லாமல் இருந்திருக்கலாம், அல்லது அவருக்கான அந்த பாயிண்ட்ஸ் அளவுகள் குறைவாக இருந்திருக்கலாம், இதனால் அந்த மாணவிக்கு வழங்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி நீங்கள் நினைப்பீர்கள். அப்படித்தான் நானும் ஆரம்பத்தில் நினைத்திருந்தேன். ஆனால் உண்மையில் அவர் தெரிவித்திருந்த விடயம் என்ன என்று சொல்லி சொன்னால், இந்த நிகழ்வு இன்றைய தினம் நடக்கப் போகின்றது என்று சொல்லி சொன்னால் இதற்கு முன்பதாக அந்த ஒத்திகை பார்ப்பார்கள். ஒரு ரிஹர்சல் ஒன்று நடக்கும், அடுத்த நாள் நிகழ்வுக்கான ஒரு ஒத்திகை ஒன்று மேற்கொள்ளப்படும். அதன்படி இந்த ஒத்திகை நிகழ்வுக்கு முன்பதாகவே சாதாரணமாக அந்த பெயர் விவரங்கள் அறிவித்து விடுவார்கள், இந்த மாணவருக்கு இந்த விருது கிடைக்க பெற்றிருக்கின்றது என்பதாக. இந்த நிலைமையில்தான் இந்த ஒத்திகை நிகழ்வுக்கு வரும்படியாக சனித் மாசினாலி அவர்களுக்கு அழைப்பு விடுகின்றது. நீங்கள் இந்த விருதை பெற்றுக்கொள்ளும் முகமாக இந்த விருதுக்காக நீங்கள் தெரிவாகி இருக்கின்றீர்கள் என்ற அடிப்படையில் அவரை அந்த ஒத்திகை நிகழ்வுக்காக அழைத்திருக்கிறார்கள். அதாவது இறுதி நாள் நிகழ்வு இன்று, முன்னைய நாள் அந்த ஒத்திகை நிகழ்வுக்காக அழைத்திருக்கிறார்கள். இது உதாரணமாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இந்த நிகழ்வு இடம்பெற்றது கடந்த 19ஆம் தேதி. சரியென்று இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதிலும் இவருக்கு அந்த ஒத்திகை நிகழ்வில் கலந்து கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், இவருக்கு ஏதோ இன்னொரு இடத்தில் தனக்கு அவசரமான ஒரு பரீட்சை, ஒரு எக்ஸாம் இருந்ததன் காரணமாக நான் அங்கே போக வேண்டிய நிலைமை இருக்கின்றது. எனவே ஒத்திகை நிகழ்வுக்கு என்னால் சமூகம் அளிக்க முடியாது, நேரடியாக நான் இறுதி நிகழ்வுக்கு வருகின்றேன் என்பதாக அங்கிருக்கக்கூடிய அந்த ஆசிரியர்கள், அதிபர், அதே போல் இந்த நிகழ்வுக்கான ஏற்பாட்டு குழுக்களிடம் இவர் தன்னுடைய அந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது தான் வர முடியாத அந்த காரணத்தை முழுமையாக உரியவர்களிடம் அதை தெரிவித்திருக்கிறார். இந்த நிலைமையில் அங்கே இருக்கக்கூடிய அந்த பாடசாலையினுடைய மிக முக்கியமான சில நபர்கள் இவருக்காக அந்த வழங்கப்படவிருந்த அந்த விருதை ஒத்திகை நிகழ்வுக்கு வரவில்லை என்கின்ற காரணத்தை காட்டி இவருக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய மற்றொரு மாணவிக்கு இந்த விருதை வழங்கியிருக்கிறார்கள். உண்மையில் யோசித்து பாருங்கள், இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதான ஒரு காரணமாக இருக்கின்றதா என்று சொல்லி சொன்னால், ஒரு வாழ்நாளில் ஒரே ஒரு தடவை வாங்கக்கூடிய அந்த விருது என்கின்ற போது அந்த பாடசாலை மாணவிக்கு நிச்சயமாக எவ்வளவு ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள், எவ்வளவு பெரிய அர்ப்பணிப்புகள், எவ்வளவு பெரிய போராட்டங்களின் பின்னராக அந்த விருது கிடைத்திருக்கக்கூடும் என்று யோசித்து பாருங்கள். ஒரு பரீட்சைக்கு செல்ல வேண்டும் என்பது முக்கிய காரணத்தின் காரணமாக, அதுவும் ஒத்திகை நிகழ்வுக்கு வராதனால் இப்படி செய்வதென்பது எல்லோர் மத்தியிலும் அந்த பாடசாலை நிர்வாகம் சார்ந்து பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. அதே போல விமர்சனங்களையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே தனக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதி தொடர்பில் அவர் அந்த மேடையில் நின்று கண்ணீர் வரவில்லை, ஆனால் கனத்த நெஞ்சுடன் தடுமாற தடுமாற அந்த விடயங்களை பேசி முடிக்கிறார். அதன் போதாக தன்னுடைய திறமைகள் தொடர்பிலும் அதில் மிக மிக முக்கியமாக சில விடயங்களை கூறியிருக்கின்றார். 2022, 2023 அந்த ஆண்டுகளில் காமன்வெல்த் கேம்ஸ் தெரியும் உங்களுக்கு. அது வந்து தேசிய ரீதியில் என்று அல்லாமல் வெளிநாட்டில் இடம்பெறக்கூடியது. அந்த பாடசாலை சார்பாக தான் ஒருவர் தான் அதில் பங்கு பெற்றிருந்ததாகவும், அதே போல் 2023ஆம் ஆண்டு என்று சொல்லி நினைக்கின்றேன், அதிலும் இந்த ஏசியன் கேம்ஸ் ஆசிய போட்டிகள் சார்பாக தான் பங்கு பெற்றிருந்ததாகவும், அதே போல் பாடசாலையில் தான் மெடலிஸ்ட், அதே போல் ஸ்போர்ட்ஸ் மீட் சார்ந்து தன்னுடைய பல திறமைகள் தொடர்பில் அந்த களத்தில் அவர் விவரிக்கிறார். இவ்வாறான இந்த விடயங்களின் பிரகாரம் தான் எனக்கு இந்த விருது பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் நான் இந்த ரிஹர்சலுக்கு பங்கு பெற்றாதன் காரணமாக என்னுடைய விருது தட்டி பறிக்கப்பட்டிருக்கிறது என்றதான அந்த உண்மையை அந்த நிகழ்வில் பார்த்தீர்கள் சொல்லி சொன்னால், பெரிய ஒரு அரங்கில் பாடசாலை நிர்வாகம் மாத்திரமல்லாமல் கொழும்பில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலை என்று சொல்லி சொன்னால் யோசித்து பாருங்கள், அது மிகவும் பிரபலமான பாடசாலை என்கின்ற போது பல துறைகள் சார்ந்து பல அரசியல் பிரமுகர்கள், பல கல்வியுடன் தொடர்புடையவர்கள் என்பதாக பலர் வந்திருக்கக்கூடிய அந்த நிகழ்வில் தனக்கு இழைக்கப்பட்ட அந்த விடயம் தொடர்பில் பகிரங்கமாக தைரியமாக அந்த விடயத்தை சொல்லி முடித்து கடந்து சென்று விட்டார். எனவே இந்த நிலைமையில்தான் அவர் கதைத்த அந்த காணொளி தற்போது சமூக வலைத்தளங்களெங்கும் வைரலாகி கொண்டிருக்கிறது. பலர் பகிர்ந்து தங்களுடைய ஆதரவு குரல்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதன்படிதான் இன்றைய தினமும் நானும் இந்த விடயத்தை பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். எனவே நிச்சயமாக மாணவிக்கு சரியானதொரு தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கமாக இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை அந்த மாணவி தவறுதலாக அந்த மேடையில் இப்படி சொல்லிவிட்டார் என்று சொல்லி நிச்சயமாக கடந்து செல்ல முடியாது. ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த மாணவி தான் தற்போது இதுவரை காலத்திலும் நான் அறிந்த வரலாற்றில் ஒரு மாணவி இவ்வாறு வெளிப்படையாக வந்து பாடசாலையில் தனக்கு இழைக்கப்பட்டிருக்கிற அநீதி தொடர்பில் பகிரங்கப்படுத்தி இருக்கிறார் என்படி பல மாணவர்களுக்கும் பல பெற்றோருக்கும் நிச்சயமாக இவருடைய இந்த பேச்சு மோட்டிவாக இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உண்மையில் பாடசாலைகளுக்குள் உங்களுக்கு தெரியும், ஒரு தமிழ் தின போட்டியாக இருக்கட்டும் சரி, அல்லது ஒரு ஆங்கில தின போட்டியாக இருக்கட்டும் சரி, அல்லது ஒரு விளையாட்டு போட்டிகளாக இருக்கட்டும் சரி, அங்கே ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு தெரிவு செய்யப்பட்ட குழுக்கள் இருப்பார்கள். இந்த போட்டி என்றால் இவர்தான், அல்லது இந்த போட்டி என்றால் இவர்தான் என்பதாக அவர்களையே வழமையாக எல்லா போட்டிகளுக்கும் அனுப்புவதாக இருக்கும். அதை சில ஆசிரியர்கள் தங்களுடைய மைண்ட் செட்டில் வைத்து இவர்கள்தான் இதற்கென்றால் இவர்கள்தான் என்றவாறாக அனுப்பி கொண்டே இருப்பார்கள். புதிதாக வரக்கூடியவர்கள், புதிதாக ஒரு திறமையானவர் வந்தால் கூட அப்படியான அந்த ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது சாதாரணமாக பாடசாலையில் இருக்கக்கூடிய விடயங்கள் தான். அதை யாரும் தட்டி கேட்பதோ அல்லது தட்டி கேட்க முடியாது. பாடசாலை மாணவர்களாக இருக்கின்ற காலங்களில் நிச்சயமாக ஆசிரியரோ அல்லது அதிபர்களுக்கு நாங்கள் பயந்தவர்கள் அல்லது கட்டுப்பட்டவர்களாக இருப்போம். எனவே அவர்கள் எடுப்பதுதான் அங்கே முடிவாகவும் இருக்கும். அப்படித்தான் சாதாரணமாக பாடசாலையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய விடயம். அதே போல் எனக்கும் இடம்பெற்ற சிறிய ஒரு அனுபவத்தையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். நானும் இவ்வாறு பாடசாலை காலங்களில் இருக்கும் போதாக சில துர்ப்பாக்கியமான சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தன. உண்மையில் ஒரு கட்டத்தில் பாடசாலை கல்வியை முடிப்போமா என்ற கட்டத்தில் கூட நானும் சில நிலைமைகளுக்கு தள்ளப்பட்டிருந்தேன். அவ்வாறான நிலைமையில் அதே பாடசாலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியரால் என்னுடைய வாழ்க்கை மாறியது என்பதும் நிச்சயமாக இந்த இடத்தில் நானும் பெருமையுடன் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்று சொல்லி சொன்னால் எங்களுடைய பாடசாலையில் எங்களுடைய ஸ்ட்ரீமில் இருந்து பல்கலைக்கழகத்திற்கு தெரிவான மாணவன் என்ற அடிப்படையில் அந்த ஆசிரியருக்கு இந்த இடத்தில் நான் நிச்சயமாக நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இதை கூறுவதற்கான காரணம் ஆசிரியர்கள் மீதான அல்லது அதிபர்கள் மீதான வன்மத்தை கக்குவதற்காக இல்லை. சில பாடசாலைகளில் சிலர் ஒரு பாடசாலையில் ஏதோ ஒரு வகையில் இப்படியான நபர்களும் இருப்பார்கள் என்பது மிக முக்கியமான உண்மை. இந்த சம்பவம் இவ்வாறு இருக்கு. அந்த இரண்டாவது மாணவி, மற்றொரு மாணவிக்கு நான் அந்த விருது வழங்கப்பட்டிருந்ததாக கூறியிருந்தேன். இது தொடர்பாக அந்த மாணவி கூறியிருக்கக்கூடிய கருத்து, அவரும் தன்னுடைய திறமைகள் தொடர்பாக அந்த காணொலியில் பேசியிருந்தார். தான் சாதித்த விடயங்கள், தன்னுடைய திறமைகள் என்பதாகவும் பேசியிருந்தார். அதே போன்று சிலர் வேண்டுமென்றே சேறு பூசுவதற்காக என்னுடைய பெயரை தவறாக சமூக ஊடகங்களில் பரப்பி நான் இந்த விருதை பெற தகுதியற்றவர் என்பதாகவும் பலர் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நானும் அவரும் நல்ல நண்பர்கள், எங்களுக்கு இடையில் எந்த பிரிவினைகளும் இல்லை. பாடசாலை நிர்வாகத்தினுடைய முடிவின் பிரகாரம் எனக்கு இந்த விருது கிடைக்கப்பெற்றது, மகிழ்ச்சி, அதை நினைத்து நான் பெருமை அடைகின்றேன் என்பதாகவும் குறித்து அந்த மாணவி கருத்தினை வெளியிட்டிருந்தார். எனவே அந்த மாணவி தொடர்பான நீங்கள் யாராவது பிழையான கருத்துக்களை வெளியிடுகின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் முற்றுமுழுதாக அவற்றையும் தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதே போல தற்பொழுது இந்த விடயம் கல்வி அமைச்சினுடைய காதுகளுக்கு எட்டி இருக்கின்றது. காரணம், சமூக ஊடகங்களில் இருக்கக்கூடியவர்கள் பலர் பகிர்ந்து கொண்டிருப்பதன் காரணமாக இந்த விடயம் தற்போது கல்வி அமைச்சுக்கும் சென்றிருக்கின்றது. அதன்படி கல்வி அமைச்சின் செயலாளர் இந்த விடயம் தொடர்பாக தற்போது அந்த பாடசாலையினுடைய அதிபருக்கு இதற்கு நீங்கள் பதில் கூறியாக வேண்டும் என்றதன் அடிப்படையில் தற்போது அவருடைய விளக்கம் தொடர்பாக எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது. இனிவரும் செய்திகள் மூலமாக என்ன விடயங்களை அவர்கள் தெரிவிக்கப் போகின்றார்கள் என்பது தொடர்பாகவும் நாங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே அது தொடர்பான விடயங்களையும் தர தயாராக இருக்கின்றேன். இந்த காணொலியினுடைய நிறைவில் நான் மிக முக்கியமாக சொல்லிக்கொள்ளக்கூடிய விடயம் என்னென்னு சொல்லி சொன்னால், இது செய்தி என்பதை தாண்டி நிச்சயமாக தற்போதைய எமது சமூகத்தில் இந்த மாணவி மிக முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டாக மாறியிருக்கிறார் என்று சொல்வதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. ஏனென்று சொல்லி சொன்னால், பாடசாலை காலங்களில் நீங்கள் இவ்வாறு தட்டி கேட்டிருப்பீர்களா என்று சொல்லி சொன்னால் அதுவும் கேள்விக்குறியான ஒரு விடயம். சாதாரணமாக சில பாடசாலைகளில் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் அங்கே ஒரு குட்டி அரசாங்கம் இடம்பெறுவதாகத்தான் இருக்கும். அங்கே அதிபர் அல்லது ஆசிரியர் அல்லது அந்த வகுப்பாசிரியர் எடுப்பதுதான் முடிவாக இருக்கும். அங்கே மாணவர்களோ அல்லது யாருமே திருப்பி கதைக்க முடியாத நிலைமை இருக்கும். ஒரு ஆசிரியர் அல்லது ஒரு அதிபர் பிழையான தெரிவுகளை செய்கிறார்கள் அல்லது பிழையான முடிவுகளை எடுக்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால் அதை தட்டி கேட்பதற்கான வாய்ப்புகள் என்பது மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலேயே இருக்கும். எனவே அவ்வாறான கட்டுப்பாடுகள், அடக்குமுறைகள் என்பதை தாண்டி இந்த மாணவி மிக தைரியமாக அந்த பொது வழியில் அனைவரும் இருக்கின்ற இடத்தில் தனக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதி தொடர்பில் பகிரங்கப்படுத்தி இருக்கிறார் என்கின்ற விடயம் நிச்சயமாக பாராட்ட வேண்டும். நானும் அவருடைய அந்த தைரியத்தை இந்த இடத்தில் பாராட்டிக் கொள்கிறேன். அதே போல் நீங்கள் பெற்றோர்களாக இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய பிள்ளைகளையும் பிழைகளை சுட்டி காட்டுபவர்களாகவும் தட்டி கேட்பவர்களாகவும் வளர்த்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அவர்கள் ஒரு நாளும் தோற்று போக மாட்டார்கள். அதே போல பாடசாலை மாணவர்களாக இருக்கட்டும் சரி, உங்களுக்கு அநீதியோ அல்லது பிரச்சனைகளோ, பாடசாலை மாணவர்கள் என்பதை தாண்டி இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் உங்களுடைய வேலை தளங்களிலும் சில இவ்வாறான அடக்குமுறைகள் அல்லது அநீதிகள் இடம்பெறலாம். அவற்றை நீங்கள் யாரிடம் சொல்வதென்று கூட தெரியாமல் இருக்கலாம். இப்போது நீங்கள் யாரிடம் போலீஸ் நிலையம்தான் சென்று சொல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. சாதாரணமாக உங்களுடைய தொலைபேசிகளில் உங்களுடைய இந்த சமூக ஊடகங்கள் வாயிலாக உங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பில் நீங்கள் வெளியிட்டாலே உங்களுக்கான ஆதரவு குரல்களை எழுப்ப சமூகத்தினுடைய பல கட்டமைப்புகளும் காத்து கொண்டிருக்கின்றது. எனவே யாருக்கும் பயப்படாதீர்கள். அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்க நிச்சயம் பின்வாங்காதீர்கள் என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோளும். எனவே மீண்டும் வலியுறுத்துகின்ற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், உங்களுடைய பாடசாலை காலங்களில் நீங்கள் இவ்வாறான சில அனுபவங்களை எதிர்கொண்டிருந்தால் கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவியுங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த சனித்மா ஷினாலி இவ்வாறு தன்னுடைய அந்த அநீதி தொடர்பில் மேடையில் வைத்து வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய விடயத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள், இது சரியா அல்லது தவறா என்ற விடயங்களையும் கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.